Episode eighteen. குழந்தையிடம் விளையாடி கொண்டிருந்த சந்தோஷ், ஓகே பாப்பா, நான் கிளம்புற டைம் ஆயிடுச்சு, நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் சந்திக்கலாம், சரியா, டைம் ஆச்சு என்று சந்தோஷ் கூற, நான் இனி எப்போ உன்னை சந்திப்பேன் என்று அந்த குட்டி குழந்தை செம க்யூட்டாக கேட்டது. அவன் சிறிது நேரம் ஏதோ யோசித்து கொண்டே ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்தவன், இங்கே பாரு, இதில் என்னோட ஃபோன் நம்பர் இருக்குது, உனக்கு எப்போ என்னை பார்க்கணும்னு தோணுதோ எனக்கு கால் பண்ணு, நான் வந்துடுறேன், சரியா என்று சிரித்து கொண்டு கூறினான் சந்தோஷ். அந்த குட்டி குழந்தை சிரித்து கொண்டே அவனை குனிய சொல்ல அவனும் குனிந்தான். உடனே அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அவன் சிரிக்க, அண்ணா நான் கண்ணாவும் கூட்டிட்டு வரலாம்ல என்று அந்த குழந்தை கேட்க, தாராளமா, கண்ணன் சார் இல்லாம எப்படி என்று கேட்க அந்த நாய்க்குட்டியும் அவனுடன் விளையாட ஆரம்பித்தது. அந்த குழந்தையின் அம்மா இதை பார்த்த ஆச்சரியமாக, இவ யார்கிட்டையும் இப்படி பழகவே மாட்டா, யார்கிட்டையுமே போக மாட்டா, ஆனால் உங்ககிட்ட எப்படி பழகுனானே எனக்கு தெரில என்று கூறினாள். இதை கேட்டு சிரித்த சந்தோஷ், அண்ணா நான் கண்ணாவையும் கூட்டு வரவா என்று கேட்க, அடடா கண்ணா சார் இல்லைன்னா எப்படி, கண்டிப்பாக கூட்டு வா என்று அவன் கூறி சிரித்தான். சரி நாங்கள் கிளம்புறோம் என்று கூறி அவர்கள் காரில் வீட்டிற்கு கிளம்பினார்கள். அவர்கள் சிறிது தூரம் போன உடனேயே அந்த கார் வெடித்து சிதறியது. அதை பார்த்த சந்தோஷுக்கு ஒரே அதிர்ச்சி. அவன் திரும்பி பார்த்தான். அனு என்று கத்த ஆரம்பித்தான். ஒரு நிமிடம் அங்கே என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. உடனே அந்த இடத்தில் போய் பார்க்கும்போது அந்த அந்த குழந்தைக்கு என்ன ஆனது என்று ஒரு பதட்டத்தில் அவன் ஓடிப்போனான். அந்த கார் வெடித்ததில் அந்த குழந்தை மற்றும் அதன் அம்மா இறந்து விட்டார்கள். அந்த குழந்தைக்கு சிறு உயிர் இருந்தது. வெடிக்கும்போது இரண்டு பேரும் கீழே விழுந்திருந்தார்கள். ஆகையால் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் உயிர் இருந்தது. அவன் அந்த குழந்தையை மடியில் தூக்கி வைத்து அழ ஆரம்பித்தான். அப்போது அந்த பிஞ்சு கைகளால் அவன் கண்களை துடைத்துவிட்டு, சந்தோஷ் அண்ணா என்று கடைசியாக அழைத்து கொண்டே அந்த குழந்தை தன் உயிரை விட்டது. இதை அவனால் தாங்க முடியவில்லை. மடியில் வைத்து கதறி கதறி அழ ஆரம்பித்தான். இந்த கிராமத்திற்கு இவர்கள் வந்ததுக்கு பிறகு நடந்த இரண்டாவது சாவு இது. அவர்களால் தாங்க முடியவில்லை. அவன் அழுது கொண்டிருக்கும் போதே சிறிது நேரம் முன்னாடி அவனுடன் அவள் பேசியதும் அவனுடன் விளையாடியதும் அவன் மைண்டுக்குள் வந்து வந்து செல்ல அவன் கதறி அழ ஆரம்பித்தான். சஹானா மற்றும் சஞ்சனா அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. அவன் அந்த குழந்தையை சந்தித்து ஐந்து நிமிடம்தான் இருக்கும். அந்த ஐந்து நிமிடம் அந்த குழந்தை அவன் மனதில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று அவன் கண்ணீர் புரிய வைத்தது எல்லோருக்கும். அந்த குழந்தையின் இறப்பை அவனால் தாங்க முடியவில்லை. அந்த பிஞ்சு மண்ணின் கண்கள், அவளின் சிரிப்பு எதையும் அவனால் மறக்கவும் முடியாது. சந்தோஷ் அந்த குழந்தையை பார்த்து பார்த்து அழுதான். அப்போது அந்த இடத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது. அந்த இரண்டு டெட் பாடிகளையும் எடுத்து தூக்கி சென்றது. அந்த குழந்தையை தூக்கும் போதுதான் அந்த குழந்தை சந்தோஷின் கையை இறுக பிடித்திருந்தது அவன் கவனித்தான். இது இவ்வளவு நேரம் அவனுக்கு தெரியவில்லை. அந்த குழந்தையை தூக்கின பிறகுதான் அவன் உணர்ந்தான். அந்த குழந்தையின் கை அவன் கையை விட்டு போக அவன் இன்னும் கதறி அழுதான். சந்தோஷின் கண்கள் சிவந்து போயிருந்தது. அவன் பயங்கரமாக அழுதிருந்தான். அதன் பிறகு சஹானா மற்றும் சஞ்சனா சந்தோஷை அவர்கள் வீட்டிற்கு கூட்டி சென்றார்கள். வீட்டுக்கு சென்றால், என்னடா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் இங்கே நின்று காத்துட்டு இருந்தேன். என்ன ஊரெல்லாம் சுற்றி பார்த்தீங்களா? நல்லா இருக்கா ஊரு என்று கேட்டாள் சத்யா. அதற்கு அவன் எந்த பதிலும் சொல்லாமல் அறைக்கு சென்றான். அவன் முகத்தை பார்த்த அம்மாவுக்கு என்னமோ மாதிரி இருந்தது. ஏய், என்னடி ஆச்சு? ஏன் அவன் அப்படி போகிறான் என்று அவள் கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, அவன் கொஞ்சம் அவனை கொஞ்சம் தனியாக விட்டுருங்க, ஒன்றும் இல்லை, ஹீஸ் ஓகே, கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொன்னால் வேற எதுவும் இல்லை என்று அவள் மழுப்பினாள். இப்படியே இரவு வந்தது. சந்தோஷ் மத்தியானத்திலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. ஆகையால் அம்மாவுக்கு மனசு கேட்காமல் அவள் சந்தோஷுக்காக சாப்பாடு எடுத்து சென்றாள். ரூமுக்கு சென்றால் அவன் நன்றாக தூங்கி கொண்டிருந்தான். அவன் தலையை மெதுவாக கோதி விட்டபடியே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் தலகாணியெல்லாம் நினைந்து போயிருந்தது. இதை பார்க்கும்போது அவன் நன்றாக அழுதிருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள் சத்யா. சரி, அவன் தூங்கட்டும் என்று சொல்லி அவள் எழுந்து போகும்போது அவன் அனு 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 என்று அழைத்து கொண்டிருந்தான். யார் இந்த அனு என்று அம்மா யோசிக்க அவன் அருகில் சென்று, சந்தோஷ் கண்ணை திறடா, என்ன ஆச்சு? அம்மாவை பாரு, இந்த அனு யாரு? கண்ணு திறந்து பாருடா என்று தட்டினாள். ஆனால் அவன் எழவே இல்லை. என்னடாச்சு? டேய் சந்தோஷ் எழுந்துரா என்று பதட்டமாக அழைக்க அவன் எழவே இல்லை. இது சத்யாவுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுத்தது. உடனடியாக அவன் அருகில் சென்று தொட்டு பார்த்தாள். அவன் ஜுரத்தில் துடித்து கொண்டிருந்தான். அவன் ஜுரத்தில் தான் உளறிக் கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள்.
அவனுக்கு இதற்கு முன்பு இப்படி ஒரு ஜுரம் வந்ததே இல்லை. ஆகையால் சத்யாவுக்கு பயம் அதிகமானது. யாராவது வாங்க, உதவி பண்ணுங்க, சீக்கிரம் யாராவது வாங்கல, என் பையன் காய்ச்சல்ல ரொம்ப துடிக்கிறான், சீக்கிரம் வாங்க என்று அவள் பதட்டத்துடன் கண்ணீருடன் கத்த ஆரம்பித்தாள். இவளின் சத்தம் கேட்டு சந்தோஷின் அத்தை கிருஷ்ணவேணி ஓடி வந்தாள். என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க என்று அவள் பதட்டமாக கேட்டாள். இந்த கிருஷ்ணவேணி வேறு யாரும் இல்லை, கோபால் மாமாவின் மனைவிதான். இவர்களுக்கு திருமணமாகி இருபத்தி ஐந்து வருடம் ஆகிவிட்டது. ஆனால் குழந்தை இல்லை. ஆகையால் சந்தோஷை தன் சொந்த மகன் போல் பார்த்து கொண்டார்கள். சந்தோஷ் பிறந்த நேரம் இவர்கள் எல்லோரும் ஒரே வீட்டில்தான் இருந்தார்கள். அதன் பிறகுதான் பழனிக்கு போலீசில் வேலை கிடைக்க இங்கிருந்து சேலத்திற்கு போய்விட்டார்கள். அதன் பிறகு அருணின் அப்பா அம்மாவுக்கும் வேறு வேலை இருந்ததால் அவர்களும் ஊரை விட்டு சென்றார்கள். கோபால் மாமா மற்றும் மனைவி மட்டுமே இங்கே தங்கியிருந்தார்கள். எப்பவாதுதான் சந்தோஷ் மற்றும் குடும்பத்தினர் இங்கே வருவார்கள். அப்போது அவர்களை உயிராய் பார்த்து கொண்டார்கள் கோபால் மாமா மற்றும் கிருஷ்ணவேணி அத்தை. இவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். இவர்களுக்கு சஞ்சனா சஹானா மீதும் பயங்கர பாசம் இருந்தது. ஆனால் சந்தோஷ் ரொம்ப சின்ன குழந்தை என்பதால் அவன் மேல் அதிக அதிகமான பாசம் அவன் மீதே இருந்தது. அருண் மேலேயும் இருந்தது தான், ஆனால் அவ்வளவாய் இல்லை. அவன் பெரிதாக யாரிடமும் ஒட்ட மாட்டான். சந்தோஷ் அப்படி இல்லை. அத்தை என்றால் உயிரையே விடுவான். அவனின் கையில் ஒரு சின்ன பின் குத்தினால் கூட துடிதுடித்து போவாள் கிருஷ்ணவேணி. அந்த அளவுக்கு உயிராய் வைத்திருந்தாள். இப்படி அவன் இப்போது காய்ச்சலில் துடித்து கொண்டிருப்பது அவளே அவளே துடிக்க ஆரம்பித்து விட்டாள். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அவனிடம் ஓடி போய் அழ ஆரம்பித்து விட்டாள். அன்று வீட்டில் ஆண்கள் யாரும் இல்லை, பெண்கள் மட்டுமே இருந்தார்கள். ஏனென்றால் சிறு வேலை விஷயமாக எல்லோரும் வெளியில் சென்றிருந்தார்கள். சந்தோஷ் உடல் முழுக்க நெருப்பாய் கொதித்திருந்தது. அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவே இல்லை. அவரவர் அவரவர் கணவர்களுக்கு ஃபோன் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் யாரும் அட்டன் செய்யவில்லை. அங்கே அருகில் டாக்டர் இருப்பார், அவரை அழைக்கலாம் என்று பார்த்தால் இன்று பார்த்து அவர் சீக்கிரமாகவே வீட்டிற்கு சென்று விட்டார். ஆகையால் அங்கே டாக்டரும் இல்லை. இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் முழித்து கொண்டிருந்தார்கள். சத்யவேணி அவன் தலையை மெதுவாக தடவி விட்டு கொண்டே இருந்தாள். சஞ்சனா அவன் கையை தடவிவிட சஹானா காலை தடவி விட்டு கொண்டிருந்தாள். அவனுக்கு பயங்கரமான காய்ச்சலாக இருந்தது. அவன் கண்களை திறக்கவில்லை. மர்மம் தொடரும்.